அடக்கடவுளே, என்ன தான் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சாலும் வாழ்க்கையில் ஓரளவு கூட முன்னேற முடியலை. சரி, இந்த யூடியூப்லாம் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்களே, அது மாதிரி நாமளும் வீடியோ போட்டு சம்பாதிக்கலான்னு பார்த்தா அங்கேயும் நம்மளும் நமக்கு முன்னாடி நிற்கிறாரு. யூடியூப்காரன்னா வியூஸே கொடுக்க மாட்டேங்கிறாரு. சரி, அப்படி என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப டக்குன்னு ஒரு ஐடியா தோணுச்சு. அந்த ஐடியாவை செயல்படுத்தலான்னு சொல்லிட்டு செஞ்ச வேலையை அப்படியே போட்டுட்டு வேகமாக கிளம்பிட்டேன். அப்போ எங்கள் அத்தை கொடுத்த ஐடியா அதுக்கு மேலே சூ. என்னாடி அம்மா இது, செஞ்ச வேலையை போட்டுட்டு இம்புட்டு வேகமாக ஓடியாரா? ஐயோ ஐயோ, இவ்வளோ நாள் இந்த ஐடியா தோணாமல் போச்சே. இப்போ நம்ம பண்ண போகிற விஷயத்தை பார்த்துட்டு அத்தை நம்மளை கண்டிப்பாக பாராட்ட தான் போகிறாங்க, பார்த்துக்கிட்டே இருங்க.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது.
சிறகை விரித்து பறப்போம்.
எம்மாடியோ, இந்த பாட்டை போடுறதுக்கு தான் இம்புட்டு வேகமாக ஓடியாந்தியா? ஆமாம் தான், நாமளும் எவ்வளோ நாள் தான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறது, வாழ்க்கையில் முன்னேற மாதிரியே தெரில. அதான் இந்த ஒரே ஒரு பாட்டை போட்டு ஓகோன்னு முன்னேறலான்னு இந்த பாட்டை போட்டேன். இந்த அற்புதமான ஐடியாவோட ஃபுல் வீடியோ கீழே இருக்க லிங்க்கில் இருக்குது, போய்.